வணக்கம் நேயர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. பாஜக ஆளக்கூடிய கோவால ஒரு மிகப்பெரிய ஃபயர் ஆக்சிடென்ட் மூணு நாளைக்கு முன்னால நடந்திருக்கு. ஆனா எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணல. என்ன நடந்துச்சு அப்படிங்கறத தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். எந்த அளவுக்கு அராஜகம் பண்ணிட்டு இருக்கு இந்த ஒன்றிய பாஜக அரசு அப்படிங்கறதையும் தான் பார்க்க போறோம். என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த சனிக்கிழமை, அதாவது டிசம்பர் ஆறாம் தேதி ஆஹ் கிட்டத்தட்ட நள்ளிரவு நேரம் ஆஹ் பதினொன்னே முக்காலுக்கு பர்ச் பை ரோமியோ லேன் அப்படின்னு ஒரு நைட் கிளப் இருக்கு கோவால. அந்த நைட் கிளப்ல ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்குது. அதாவது அங்க கேளிக்கைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆஹ் பெண்கள் வந்து நடனம் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த டைம்ல வந்து எலக்ட்ரிக்கல் ஃபயர் ஒர்க்ஸை வச்சு இவங்க ஏதோ டிஸ்பிளே பண்ணிருக்கிறாங்க. அந்த எலக்ட்ரிக்கல் ஃபயர் ஒர்க்ஸ்ல ஏதோ ஒரு இன்ஃபிளேமபிள் ஐட்டம் அங்க இருக்கக்கூடிய அந்த கிளப்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் பற்றி எரிந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபயர் ஆக்சிடென்டாக மாறி இருக்குது. கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரத்துல பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த கிளப்பும் அப்படியே தரமட்டம் ஆயிடுச்சு இந்த ஃபயர்ல. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து இந்த நைட் கிளப் உடைய பேஸ்மெண்ட்ல மாட்டிக்கிட்டாங்க. கிச்சன்லயும் பேஸ்மெண்ட்லயும் மாட்டிக்கிட்டாங்க. அவங்களால வெளியில வர முடியல. ஏன்னா போதுமான அளவு எமர்ஜென்சி எக்ஸிட்ஸ் இல்ல. அப்ப வெளியில வர முடியாத காரணத்தினால இந்த ஃபயர்ல மாட்டிக்கிட்டதுல இருந்து தப்பிச்சு வெளியில வர முடியாம அந்த ஃபயர்ல கருகி போய் ஆஹ் அந்த ஸ்மோக்கை இன்ஹேல் பண்ணி சஃபகேட் ஆகி கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு பேர் இறந்திருக்கிறாங்க. இதுல இருபது பேர் வந்து ஆஹ் அந்த கிளப்ல ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃப், அஞ்சு பேர் வந்து டூரிஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. உம் இதுல முக்காவாசி பேர் வந்து அந்த கிளப்போடைய அந்த பேஸ்மெண்ட்லயும் கிச்சன்லயும் மாட்டிக்கிட்டவங்க தான் உயிரிழந்திருக்கிறாங்க. ஆஹ் கிட்டத்தட்ட சண்டே ஏர்லி மார்னிங் ஹவர்ஸ், அதாவது பன்னெண்டு மணி வாக்குல வந்து அங்க எமர்ஜென்சி சர்வீசஸ் வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இரண்டு மூன்று மணி நேரம் போராடி இந்த தீயை வந்து அணைச்சிருக்கிறாங்க. பட் அதுக்குள்ள இருபத்தஞ்சு உயிர் பறி போயிருக்கு. இதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு சில மணி நேரங்கள்லயே இந்த கிளப்புடைய ஓனர்ஸ் அவங்க ரெண்டு பேரும் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷௌரப் லூத்ரா, கௌரவ் லூத்ரா அப்படிங்கிற இரண்டு சகோதரர்கள். இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, நியாயமா என்ன பண்ணணும், நீங்க நடத்தக்கூடிய ஒரு கிளப்ல இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு அப்படின்னா அங்க வந்து யாரு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது நம்மளால ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண முடியுமா, இல்ல போலீஸ் இன்வெஸ்டிகேஷனுக்கு நம்ம கோஆபரேட் பண்ணணுமா, இல்ல எதனால இப்படிப்பட்ட ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது அப்படிங்கறத தெளிவுபடுத்தணுமா, ஒரு ரெஸ்பான்சிபிள் ஓனர்னா அதை தானே பண்ணணும். ஆனா இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, அடுத்த சில மணி நேரங்கள்லயே பிளைட்டை புடிச்சு தாய்லாந்துக்கு எஸ்கேப் ஆயிட்டாங்க. அதுவும் எந்த பிளைட்டு, இண்டிகோ பிளைட்ல எஸ்கேப் ஆயிருக்கிறாங்க. இங்க இந்தியாவுல லட்சக்கணக்கான மக்கள் ஏற்கனவே ரொம்ப நாள் முன்னால டிக்கெட்டை புக் பண்ணிட்டு ஏர்போர்ட்ல போய் முப்பது மணி நேரம் நாற்பது மணி நேரம் காத்திருந்து பிளைட் எல்லாம் கேன்சல் ஆகி போக முடியாம அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல இவங்களுக்கு மட்டும் புக்கெட்டுக்கு போறதுக்கு எப்படி டிக்கெட் கிடைச்சது அப்படின்றது தெரியல. உடனே பிளைட்டை புடிச்சு அடுத்த பிளைட்லயே கிளம்பி தாய்லாந்துக்கு எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஆனா இன்னைக்கு போலீஸ் அவங்கள கைது பண்ணிட்டாங்க அப்படிங்கிற லேட்டஸ்ட் அப்டேட்டும் வந்திருக்கு. இதற்கிடையில் அங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் நடந்திருக்கு. அதாவது ஏன் இப்படிப்பட்ட ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுங்கிறத இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்கிறாங்க. இதுல பல விஷயங்கள் இப்பதான் வெளியில வருது. அதாவது எந்தவித ப்ராப்பர் பர்மிஷனும் இல்லாம எல்லா சேஃப்டி ரூல்ஸையும் வயலேட் பண்ணி இந்த கிளப் இயங்கிக்கிட்டு இருந்திருக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல. அங்க சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒரு வருஷமா இதை இல்லீகலா வந்து இவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்கிறாங்க. இங்க முதல்ல இப்படிப்பட்ட ஒரு கிளப்பை கன்ஸ்ட்ரக்ட் பண்றதுக்கு பர்மிஷனே இல்ல, பர்மிஷன் வாங்காம இப்படி ஒரு கிளப்பை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, இதை ஒண்ணு இழுத்து மூடுங்க இல்ல டெமாலிஷ் பண்ணுங்க அப்படின்னு தொடர்ந்து கோரிக்கைகளை வைத்தும் அரசு நிர்வாகிகள் இதை நிராகரித்திருக்கிறார்கள், இல்ல கண்டுக்காம இருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, எந்த விதமான ஃபயர் சேஃப்டி சர்டிபிகேட்டோ இல்ல பில்டிங் ஸ்டெபிலிட்டி சர்டிபிகேட்டோ எதுவுமே வாங்கல. ஃபயர் சேஃப்டி ப்ரிகாஷன்ஸும் எடுக்கல. போதுமான அளவுக்கு எமர்ஜென்சி எக்ஸிட்ஸ் கிடையாது, போதுமான அளவுக்கு எக்ஸ்டிங்விஷர்ஸ் கிடையாது. இன்னும் சொல்ல போனோம்னா ஃபயர் அலார்ம் கூட இல்லாம இந்த கிளப்பை இவங்க நடத்தி இருக்கிறாங்க. இந்த விஷயங்கள்லாம் இப்பதான் மெல்ல மெல்ல வெளியில வருது. அப்போ இது எவ்வளவு பெரிய ஒரு ராக்கெட் அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. இந்த கிளப் ரொம்ப பாப்புலர் கிளப். ஒரு நாளைக்கு பல லட்சங்கள்ல இந்த கிளப்புக்கு வருமானம் வருது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த வருமானத்துல எத்தனை பேர் காசு பார்த்திருப்பாங்க இப்படி இல்லீகலா ஒரு விஷயத்த நடத்தணும் அப்படின்னா? இந்த கிளப்பை நடத்திட்டு இருந்த ஓனர்ஸ் என்னமோ எஸ்கேப் ஆகி போயிட்டாங்க. ஆனா இதுல எத்தனை பேர் மாட்டிருக்கிறாங்க? இந்த இன்வெஸ்டிகேஷன்ல ஓனர்ஸ் தப்பிச்சு போயிட்டதுனால அங்க இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஸ்டாஃப அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு இந்த மாதிரி பர்மிஷன் எல்லாம் கொடுக்காம இவங்க வயலேட் பண்ணிருக்காங்கன்னு தெரிஞ்சும் நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகள் மீது இன்னைக்கு நடவடிக்கை எடுத்து அவங்களை கைது பண்ணிருக்கிறாங்க. அவங்க மேல எல்லாம் விசாரணை நடத்துவோம் அப்படின்னு இந்த அரசாங்கம் சொல்லியிருக்குது. ஆனா அது போதுமா? அரசாங்கத்துல இருக்கக்கூடிய இந்த பொலிட்டீஷியன்ஸ்க்கு அதுக்கு சம்பந்தமே இல்லையா? கிட்டத்தட்ட ஒரு வருஷமா அந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் இந்த ப்ராப்ளத்தை தொடர்ந்து ரேஸ் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. பர்மிஷன் இல்லாமலே நடத்துறாங்க, இதை ஒண்ணு இழுத்து மூடுங்க இல்ல டெமாலிஷ் பண்ணுங்கன்னு. பாஜக ஆளக்கூடிய மத்த மாநிலங்கள்ல யாராவது ஒருத்தர் ஒரு சின்ன ப்ரொடெஸ்ட் பண்ணா கூட அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களோட வீடெல்லாம் இடிச்சு தள்ள தெரியுது உங்களால. அதே புல்டோசர்ஸ் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய சங்கிகள் மீது பாயாதா? அப்ப அதுக்கு என்ன காரணம்? கட்டிங் வாங்கியிருப்பீங்க. இவங்க சம்பாதிக்கிற இந்த லட்சக்கணக்குல உங்களுக்கு என்ன பங்கு வந்தது அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. கீழே இருக்கக்கூடிய அதிகாரியில ஆரம்பிச்சு அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் வரைக்கும் இதுல இன்வால்வ்டு. இல்லைன்னா ஒருத்தன் தைரியமா ஒரு வருஷத்துக்கு மேல எந்த பர்மிஷனும் வாங்காம எந்த சேஃப்டி நார்ம்ஸையும் ஃபாலோ பண்ணாம இப்படிப்பட்ட ஒரு கிளப்பை எப்படி நடத்த முடியும்? இது முதல் தடவை நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. இதே மாதிரி கடந்த வருடம் மே மாதம் குஜராத்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. குஜராத்ல ராஜ்கோட்ல டிஆர்பி கேம் ஜோன் அப்படின்னு ஒரு பொழுதுபோக்கு விடுதியை நடத்திட்டு இருந்தாங்க. இங்க அதிகம் வரக்கூடியது பெற்றோர் குழந்தைகளை கூட்டிக்கிட்டு அங்க ஒரு கேம் ஜோன், அங்க வந்து குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கான விளையாட்டு விஷயங்கள், ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க் மாதிரி வச்சுக்கோங்களேன்.
அங்கேயும் இதே மாதிரிதான் ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்து உள்ள மாட்டிக்கிட்டவங்க எல்லாம் வெளியில வர முடியாம கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு பேர் இறந்து போனாங்க. இதுல பெரும்பாலானவர்கள் குழந்தைகள். அப்பவும் இதே மாதிரிதான் நடந்தது. எந்த பர்மிஷனும் வாங்காம எந்த சேஃப்டி ப்ரிகாஷன்ஸும் எடுக்காம இந்த அம்யூஸ்மெண்ட் ஜோனை நடத்திக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சம்பந்தப்பட்ட அந்த ஓனர்ஸை கைது பண்ணாங்க. பர்மிஷன் கொடுக்காம சேஃப்டி நார்ம்ஸை வயலேட் பண்ண அதிகாரிகளை அரெஸ்ட் பண்ணாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு எந்த அக்கௌண்டபிலிட்டியும் இல்ல, எந்த பொறுப்பும் அவங்க எடுத்துக்கல. யூபியில இதே மாதிரிதான் கும்பமேளான்னு ஒண்ணு நடத்துனீங்க. எத்தனை பேர் இடிபாட்டுல சிக்கி இறந்து போனாங்க அப்படிங்கிற தரவுகளை கூட ஒழுங்கா கொடுக்கல இந்த அரசாங்கம். இந்த கும்பமேளாவுக்கு போறதுக்கு டெல்லி ரயில்வே ஸ்டேஷன்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க இடிபாட்டுல மாட்டி செத்தாங்க. அப்படி செத்தவங்களுக்கு இரவோடு இரவா கேஷ் செட்டில்மெண்ட் பண்ணுச்சு இந்த பிஜேபி அரசாங்கம். அப்பவும் அதுக்கு யாரும் பொறுப்பு எடுத்துக்கல. பாஜக ஆளக்கூடிய பீகார்ல அடுக்கடுக்கா பிரிட்ஜு இடிஞ்சு விடுது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்தா மட்டும் போதுமா? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிற பேர்ல கிட்டத்தட்ட ஏழரை லட்சம் கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சிஏஜி பிளாக் பண்றாங்க. சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மீது ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? ரயில்வேஸ்ல அவ்வளவு ஆக்சிடென்ட் நடக்குது. ஏதாவது ஒரு தார்மீக பொறுப்பு எடுத்துக்கிட்டு அஸ்வினி வைஷ்ணவ் இது வரைக்கும் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிருக்காரா? ஆனா ஏதாவது ஒரு விஷயம் எதிர்கட்சி மாநிலத்துல நடக்கட்டுமே. உதாரணத்துக்கு இதே சம்பவமே தமிழ்நாட்டுல நடந்திருந்தா இந்த சங்கி கூட்டம் தையா தக்கான்னு எப்படி குதிச்சிருப்போம் யோசிச்சு பாருங்க. கலாச்சாரத்தை சீர்கெடுத்துட்டாங்க. தமிழ்நாட்டுல போய் இப்படி ஒரு பார் கலாச்சாரம் நடக்குது, பொம்பளைங்களை அரை நிர்வாணமா ஆட விடுறாங்க, இந்துக்களே உங்களுக்கு ஆபத்து, உங்க கலாச்சாரத்துக்கு ஆபத்து, உங்கள் மதத்துக்கு ஆபத்து, ஒன்று கூடுங்கள் அப்படின்னு என்ன கலாச்சார பாதுகாவலர்கள் மாதிரி இவங்க பேசுவாங்க. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் பக்தியும் பலான விஷயம் ரெண்டுமே ஒண்ணுதான். காசு பார்க்கணும்னா ரெண்டுத்தையும் பயன்படுத்துவீங்க. எப்படி பக்தியை வச்சு ஒரு பிரிவினைவாத அரசியலை கையில எடுத்து இன்னைக்கு இங்க வந்து கால் பதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அதே மாதிரி உங்களுக்கு காசு வருதுன்னா அப்ப கலாச்சாரத்தை பத்தி எல்லாம் கவலையே பட மாட்டீங்க. எல்லாத்தையும் பறக்க விட்டுட்டு காசு பண்றதுல இறங்கிருவீங்க. இன்னைக்கு இந்த ஒரு கிளப்ல ஆக்சிடென்ட் நடந்ததுனால இவ்வளவு முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படிங்கிற உண்மை வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இப்படி கோவால எத்தனை கிளப் நடந்துகிட்டு இருக்கு? இந்த கிளப் எல்லாம் முறையா பர்மிஷன் வாங்கி இருக்கிறாங்களா? சேஃப்டி பிரிகாஷன்ஸ் ஏதாவது பண்ணி வச்சிருக்காங்களா? இந்தியாவை சேர்ந்த மக்கள் மட்டும் இல்ல, வெளிநாட்டுல இருந்தெல்லாம் குஜராத்துக்கு டூரிசம்காக வராங்க. அப்படி வரக்கூடிய மக்களுக்கு என்ன பாதுகாப்பை நீங்க உறுதி பண்ணிருக்கீங்க? இந்த மாதிரி இன்னும் எத்தனை கிளப்ஸ் பர்மிஷன் வாங்காம எந்த சேஃப்டி பிரிகாஷன்ஸும் இல்லாம நடந்துகிட்டு இருக்கு? இதெல்லாம் பத்தி ஏதாவது ஒரு சங்கி இந்த மூணு நாள்ல மூச்சு விட்டுருக்கா? நவ துவாரத்தையும் பொத்திக்கிட்டு உட்கார்ந்துருப்பாங்க. இதே எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலத்துல ஏதாவது ஒண்ணு நடந்துருச்சுன்னா அப்படியே சனாதனத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய இந்த சமூக ஆர்வலர்கள்லாம் அப்படியே பொங்கி எழுந்து ஆளாளுக்கு பேசுவாங்க. எந்த மாநிலத்துல நடந்தாலும் இது தப்புதான். குஜராத்ல பார் நடத்துறீங்க, இந்த மாதிரி கேளிக்கை விடுதிகள் நடத்துறீங்க, டூரிஸ்ட் வராங்க அதனால நடத்துறீங்க, சரி. ஆனா வரக்கூடிய வாடிக்கையாளர்களுடைய சேஃப்டியை என்ஷூர் பண்ண வேண்டியது ஒரு அரசுடைய கடமை இல்லையா? நமக்கு கட்டிங் வந்தா போதும், கல்லா நரம்புனா போதும், மக்கள் எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்ன அப்படிங்கிற அலட்சியம் தானே. இன்னைக்கு இந்தியாவுல கூட்டமா இருக்கக்கூடிய எந்த இடத்துக்கும் போக கூடாது யாருமே.
போனீங்கன்னா உங்க உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. அப்படிப்பட்ட நிலைமை வந்துருச்சு. எங்க கூட்டம் கூடினாலும் அங்க ஒரு ஸ்டாம்பீடு, அங்க ஒரு பிரச்சனை. கோவிலுக்கு போனா கூட்டம் கூடுது, அங்க மிதிப்பட்டு சாகுறான். கேளிக்கை விடுதிக்கு போனா அங்க கூட்டம் கூடுது, அங்க மிதிப்பட்டு சாகுறான். கங்கையில மோட்சம் வேணும்னு போனா ஒரேடியா மோட்சம் வாங்கிட்டு மேல போயிடுறான். அரசியல்வாதி நடத்துற கூட்டத்துல போய் அவன் பேச்ச கேட்கலான்னு போனா அங்க மிதிப்பட்டு சாகுறான். ஆக மொத்தம் இந்த கூட்டம் எது கிடைச்சாலும் அதை வச்சு பணம் பண்ணும். அது பக்தியா இருந்தாலும் சரி, இல்ல பப்பா இருந்தாலும் சரி, இவங்களோட கவனம் எல்லாம் காசு மேலதான். இங்க மட்டும்தான் நீட்டி முழக்கி பேசுவாங்க, ஐயோ தமிழக மக்களுடைய வாழ்க்கையே சாராயத்தினால சீரழிஞ்சு போச்சு. ஆனா கோவால பர்மிஷனே இல்லாம ஊத்தி ஊத்தி கொடுப்பாங்க. உத்தரப்பிரதேஷ்ல மது பிரியர்களுக்காக மாநாடே நடத்துவாங்க. அது ஒரு பிசினஸ் மாடலா கிரியேட் பண்ணுவாங்க. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் அதை செஞ்சா அப்படியே பெரிய சத்திய கீர்த்திகள் மாதிரி இங்க நியாயம் பேச வந்துருவாங்க. தப்புனா எல்லா இடத்துலயும் தப்பு. நீங்க ஆளக்கூடிய மாநிலங்கள்ல டிப்பர் லாரியில அள்ளுற அளவுக்கு குப்பையை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எல்லாம் என்ன தகுதி இருக்கு? முதல்ல பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய விஷயங்களை கேள்வி கேளுங்க, அதுக்கப்புறம் தமிழ்நாட்டை பத்தி கேள்வி கேட்கலாம். நன்றி, வணக்கம்.